அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மற்றும் முன்னாள் அமைச்சர் K. A. Sengottaiyan ஆகியோருக்குள் கட்சியை மீண்டும் ஒருங்கிணைக்கும் விவகாரத்தில் நீண்ட நாள் கருத்து முரண்பாடு நிலவி வந்தது. இந்த நிலையில் இருவரும் தங்கள் கருத்துக்களை வெவ்வேறு தருணங்களில் வெளிப்படையாக கூறியதால் அதிமுக உட்பிரிவுகளில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதிலும் முக்கியமாக அதிமுக ஒன்றிணைவு குறித்து எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடு விதிக்கிறேன் என்ற செங்கோட்டையனின் கருத்து சூழ்நிலையை இன்னமும் சிக்கலாக்கியது. அதற்கு எச்சரிக்கை விடுவது போல் சமீபத்தில் நடைபெற்ற தேவர் ஜெயந்தி விழாவில் ttv Dinakaran, ஓபிஎஸ் ஆகியோருடன் கைகோர்த்தார் செங்கோட்டையன். இதைத் தொடர்ந்து செங்கோட்டையனும் அவரை ஆதரிக்கும் பலரும் வகித்து வந்த கட்சி பொறுப்புகளை edappadi palanisamy அதிரடியாக நீக்கி உத்தரவிட்டார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த தடாலடி நடவடிக்கைகளால் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. தன்னையே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால் தினம் தினம் ஆதரவாளர்களையும் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவையும் சந்தித்து இபிஎஸ்க்கு மேலும் சிக்கலை உருவாக்கினார் செங்கோட்டையன். அடுத்தபடியாக எனக்கு செய்த அநீதிக்கு நீதிமன்ற கதவையும் தட்டுவேன் என அறிவித்ததால் அதிமுக கூடாரத்தில் இன்னும் சூடுபிடித்தது. நிலைமை இப்படி இருக்க அதிமுகவிலிருந்து அகற்றப்பட்ட செங்கோட்டையன் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார் என்ற தகவல் சமூக வலைதளம் முழுவதும் வேகமாக பரவி வருகின்றது. குறிப்பாக வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் முன்னிலையில் அவர் தவெகவில் சேரலாம் என்ற ஸ்கூப் செய்திகள் அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சி அலைகளை எழுப்பியுள்ளது. ஆனால் இது உண்மையா அல்லது வெறும் வதந்தியா என்ற கேள்விக்கு இதுவரை அதிகாரப்பூர்வ பதில் எதுவும் வரவில்லை. இருந்தாலும் இந்த தகவல் அரசியல் களத்தை கொதிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அமமுகவின் டிடிவி தினகரனும் இபிஎஸ்ஸின் மூத்த எதிரியுமான ஓபிஎஸும் செங்கோட்டையனை டிவிகேவிற்கு அனுப்பி அதிருப்தி அதிமுகவினரையும் சேர்த்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்கு வலுவானதொரு வலைப்பன்னலை அமைக்க முயற்சி நடக்கின்றது என்கின்றனர் அரசியல் அறிந்தோர்.